வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவி. இந்த மெயின் அருவிக்கு அப்படியே பக்கத்தில் பழைய குற்றாலம் போகிற ரோட்டு மேலேயே ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸு. ரோடு பேஸில் DTCP அப்ரூவல் லேஅவுட் இது. இதில் ஒரு இண்டிவிஜுவல் விழா. இந்த ரிசார்ட்டில் இண்டிவிஜுவலாக ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட, ஒரு 4 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான 2 வீடு சேல்ஸுக்கு வந்துருக்கு. Individual house, guest house with swimming pool இருக்குது உள்ளேயே. அதாவது பொதுவாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி. அது போக ஓப்பன் தேட்டர் இருக்குது, ஓப்பன் கார் பார்க்கிங் இருக்குது, பார் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, கேட்டட் கம்யூனிட்டி, செக்யூரிட்டி சிஸ்டம், இப்படி எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும் பார்க்க. இந்த ஏரியாவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் பார்க்கவே, அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு மலையோட அழகாக இயற்கையோடு சேர்ந்து அப்படி வாழ்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். கெஸ்ட் ஹவுஸ் வந்தால் போனால் தங்கிக்கலாம். நீங்கள் தேவைன்னா கூட லீஸு கொடுத்துக்கலாம். உள்ளேயே வந்தால் போனால் நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ்லேருந்து கரண்ட் பில்லேருந்து எல்லாமே அவங்களே பார்த்துக்கிடுவாங்க. அது போக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு தொகை அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம வந்தால் போனால் தங்கிட்டு மற்ற நேரங்களில் ஒரு இன்கம் எடுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸு. Swimming pool சூப்பராக இருக்கும் பார்க்க. கேட்டட் கம்யூனிட்டி, வெளியிலேருந்து டக்குன்னு யாரும் உள்ளே வர முடியாது. ஒரு நல்ல ப்ரைவேசியாக நம்மளுக்கு சொந்தமாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியே வந்துடும். கரெக்டாக குற்றாலம் மெயின் அருவியிலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோடு இது. இந்த ரோட்டு மேலேயே இந்த இடம் வந்துடும். ஏற்கனவே தென்காசி மாவட்டம் இந்த மாதம் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, மே மாதம். அதனால் கிளைமேட் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. அதுக்கு வீடியோவும் சூப்பராக இருக்குது. பழைய குற்றாலம் ரோடு, இந்த ரோட்லேயே வந்துடும். DTCP அப்ரூவல் அப்படிங்கிறதுனால நீங்கள் லோன் எடுக்கிறதுனால லோன் எடுத்துக்கலாம். ஒரு குறைஞ்ச ரேட்டில் ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு யாருனாலும் வாங்கிக்கலாம். பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு ஒரு சின்ன இன்கம் மாதம் மாதம் வர்றது மாதிரியோ இல்லை வருஷத்துக்கு ஒருக்கா வர்றது மாதிரியோ ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸு. உங்களுக்கு சீசன் டைம் ஃபுல்லாகவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு ஓடும் ஃபுல்லாகவே, பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். இந்த ரிசார்ட்டுக்குள்ளே தான் அந்த 2 வீடு இருக்குது. ஒரு 2 பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒரு வீடும், ஒரு டபுள் ஃப்ளோரு மேலே கீழே, கீழே 2 பெட்ரூம், மேலே 2 பெட்ரூமா இன்னொரு வீடு. 2 வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஏரியா ஏற்கனவே நம்ம வீடியோ 2-3 போட்டிருந்தோம். போட்டு கரெக்டாக ஒரு 10 நாளுக்குள்ளேயே எல்லாமே சேல் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக வந்திருக்கு, சேல் பண்ணுறாங்க. வீடியோ போடுறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இல்லை 10 நாளுக்குள்ளே ரெண்டுமே முடிஞ்சிடும். நீங்கள் குற்றாலத்து பக்கத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸோ இல்லை வீடோ எடுக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம், சூப்பரான வீடு. சின்ன சின்ன விழா இருக்குது. ரெண்டுமே வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 550லேருந்து 650 ஸ்கொயர் ஃபீட் வரும். நீங்கள் 4 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200லேருந்து 1300 ஸ்கொயர் ஃபீட் வரும் மொத்தத்தில். இது 23 அடி ரோடு, தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. ஓப்பன் கார் பார்க்கிங் தான், நீங்கள் எங்கேனாலும் விட்டுக்கலாம். கார் பார்க்கிங்னு தனியாக விட்டுருக்குறாங்க, அங்கேயும் கொண்டு போய் விடனாலும் விட்டுக்கலாம். சீசன் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பா ஓப்பனாக இருக்கும், ரெஸ்டாரண்ட் ஓப்பனாக இருக்கும். உள்ளே வந்தாலே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஒரு பெட்ரூம் ஏசி வந்துடும், ஒரு பெட்ரூமு நான் ஏசி வந்துடும். எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸு, தனியாக செப்பரேட்டாக இருக்குது. எதுவுமே ஜாயிண்ட் ஆகாது. ஒரு செவர்லேருந்து ஒரு செவர் ஜாயிண்ட் ஆகாது. செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே காமனாக வந்துடும். உள்ள உள்ள ஃபெசிலிட்டி எல்லாமே காமனாக வந்துடும். நீங்கள் லீஸுக்கு கொடுக்கணுன்னா கூட கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம சொந்தமாக வச்சுக்கணுனாலும் நீங்கள் ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மெயின்டெனன்ஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அப்படியே கிடச்சிரும். நிறைய கெஸ்ட் ஹவுஸ் நம்மகிட்ட வந்திருக்கு சேல்ஸுக்கு. இது வந்து இருக்கிறதுலே லோ ப்ரைஸு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கோ இல்லை லோ பட்ஜெட் ஃபேமிலிக்கோ ஒரு சின்னதாக வீடு வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. இதில் ரெண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் போடுறேன். இன்னொரு வீடியோ அடுத்த வீடியோக்குள்ளே போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. இல்லை தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, நேரில் வீட்டை காட்டுறோம். இது 2 பெட்ரூமோடது. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வரும் மொத்தத்தில். DTCP அப்ரூவல் பிளாட்டு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஹால் டைனிங் ஏரியாவோட வந்துடுது. ஒரு ஃபுல் ஃபர்னிஷ்ட் ஹவுஸு. 2 பெட்ரூம் வந்துடும், டைனிங் டேபிள் வந்துடும், ஒரு பெட்ரூம் ஏசி வந்துடும், ஒரு அலமாரி வந்துடும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அந்த சைஸில் இருக்கும். ஏசியோடு வந்துடும். எப்படி இருக்கோ அப்படியே கொடுத்துருவாங்க, எதையுமே எடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு ஆள்கிட்ட தான் ஓனர்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட இருந்து அப்படியே டேரெக்டாக நம்ம வாங்கிக்கலாம். இது அடுத்த பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம் நான் ஏசி. ஏன்னா சீசன் டயத்தில் நம்ம ஏசி தேவையே கிடையாது. ஆல்ரெடி ஏசி மாதிரி தான் இருக்கும். ஊரே ஏசியில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு நல்ல கூலிங் இருக்கும். காமனாக ஒரு பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் 2 ரூமுக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு கிச்சன். வேணா சமையல் பண்ணிக்கலாம், இல்லை சாப்பாடு வாங்கிட்டு வந்தால் இங்கேருந்து பரிமாறுறது மாதிரி ஒரு சின்ன கிச்சன். ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நல்ல கிச்சன் தான் அது. மேல்மாடி இருக்குது. தேவைன்னா கூட நீங்கள் மேலே எடுத்து கட்டிக்கலாம்.
ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் மரம் வச்சுருக்கிறாங்க. அதனால் பார்க்க இன்னும் இன்னும் அழகாக இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து இருந்தீங்கனாலே மன அமைதியாக இருக்கும். ப்ரைவேசி, யாரும் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பாட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். வீக்கெண்டில் டென்ஷனை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு, ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கெஸ்ட் ஹவுஸு. ஓப்பன் தேட்ரு, இது பக்கத்துலேயே ஓப்பன் கார் பார்க்கிங். சீசன் டயத்தில் உங்களுக்கு ஃபுல்லாகவே சாயங்கால நேரத்தில் ஓப்பனாக இருக்கும் தேட்ரு. படம் எல்லாமே ஓடிட்டுருக்கும். சீசன் டயத்தில் என்ஜாய் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி 3 வீடியோ போட்டிருக்கிறோம். 3மே டக்கு டக்குன்னு சேல் ஆயிடுச்சு. போட்ட ஒரு வாரத்துலேயே சேல் ஆயிடுச்சு. இப்போ டக்குன்னு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Swimming pool சூப்பராக இருக்கும் பார்க்க. குழந்தைகளுக்கு தனியாகவும் பெரியவங்களுக்கு தனியாகவும் தனித்தனியாக யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு Swimming pool இருக்குது. ரெண்டுமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமுக்கு 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. 4 பெட்ரூமுக்கு 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டுமே நெகோசியபிள் தான். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.